என்னடா வாழ்க்கைன்ற மாதிரி யோசிக்க தோணும். ஒரு முதலாவது கை விசத்தை வெக்கப்பறியா வருதா? பேக்கில் இருந்த ஒரு ரகசியமான பொருளை கண்டுபிடிச்சிட்டாங்க.
நல்லா இருக்கு.
இங்க ஒரு ஆள் வந்து டான்ஸ் ஆட போறா. துரோகி. இவையெல்லாம் எங்கட அம்மம்மாண்ட தங்கச்சி. என்ன தங்கச்சி? இதுதான் எங்கட வீடு. வணக்கம் எல்லாருக்கும். ஒரு புது காணொலியில புது வருடத்துல உங்களை எல்லாரையும் சந்திக்கிறோம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதலாம் மாதம் முதலாம் திகதி முதலாவது காணொலி என்று சொல்லலாம். அனைவருக்கும் இனிய புது வருட தின வாழ்த்துக்களை வந்து தெரிவித்துக் கொள்றேன் இந்த நேரத்துல. இன்றைக்கு என்னண்டா வந்து இன்றைக்கு புது வருடத்துல என்னெல்லாம் நடக்குதுன்றதை வந்து இந்த காணொலியில தரப்போறோம். பாவம் என்னெல்லாம் நடக்குதுன்றதை நானுமே வந்து ஒரு எதிர்பார்ப்போட இருக்கிறேன். இந்த வருடமாவது ஒரு சிறப்பான வருடமா அமையட்டும். பழையன கழிதல் புதியன பூதல் என்ன மாதிரி பழைய காலங்களில் நடந்த கசப்பான நினைவுகளை மறந்துட்டு இந்த புது வருடத்துல புதுசா தொடங்குவோம் என்று பார்த்துருக்கோம். சரி, இன்றைக்கு என்னெல்லாம் நடக்குதுன்ற பாப்போம். இந்த சேனலுக்கு வந்து யாராவது புதுசாக வந்திருந்தா மறக்காம வந்து எங்கள் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அப்போ தான் நாங்கள் போட போகிற அடுத்தடுத்த காணொலிகள் வந்து உங்களுக்கு உடனுடனே வரும். முதலாவதாக வந்து நல்லூர் ஆலயத்துக்கு வந்திருக்கிறோம். பா, எவ்வளோ க்ரௌட், சரியான ஒரு க்ரௌட் தான். கூடுதலாக வந்து இரவு பன்னெண்டு மணிக்கு கொஞ்சம் பேர் வருவினோம். அதுக்கு பிறகு இந்த காலையில் வந்து மக்களை காணக்கூடிய மாதிரி இருக்கும். அடுத்ததாக வந்து நாங்கள் வந்து சர்ச்சுக்கு போக போகிறோம். கோயிலுக்கு போயிட்டு அப்படியே சர்ச்சுக்கு போயிட்டு அடுத்தது எங்கே போகிறேன்ன்றதை பாருங்கள். இன்றைய நாள் முழுக்களுமே வந்து என்னெல்லாம் நடக்குதுன்றதை வந்து இந்த காணொளி தொடர்ந்து தொடர்ந்து அடுத்தடுத்த விடயங்களில் பார்த்து கொள்ளலாம். திருப்பவும் எல்லாருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். வருஷமண்டா இந்த சர்ச்சுக்கு தான் வாரது. இதை வந்து பெரிய கோயில் பெரிய கோயில் என்ற நாங்கள் இந்த முறை கிறிஸ்மஸுக்கும் வரையெல்லாம் போயிட்டு கிறிஸ்மஸுக்கு கொழும்புல நின்றபடியாக வந்து வந்து பூஜைகள்ன்றா தான் கணக்கு பேர் நிப்பினோம். இப்போ பூஜை நேரம் இல்லை, முடிஞ்சுது. எல்லாம் முடியத்தான் வந்து ஒரு கொஞ்ச நேரம் அமைதியாக இருந்துட்டு போவோம்.
இந்த அமைதியான சூழலில் வந்து கொஞ்ச நேரம் இருந்துட்டு அப்படியே வந்துட்டோம். மனதும் அமைதியாக இருந்தது. பூஜைகள்ண்டா தான் கூடுதலாக சேர்ச்சில் வந்து ஆட்கள் அனுப்பினோம். மற்றபடி பெருசாக இருக்க மாட்டினோம். இரவு பன்னெண்டு மணி பூசை விடிய எல்லாம் வந்து சரியான ஒரு க்ரௌடாக இருந்திருக்கும் இந்த கோயில். அடுத்ததாக வந்து எங்களோட அப்பப்பா ஒரு ஆள் இருக்கிறார். அவற்றை விட்டு தான் போய் அவரையும் சந்திச்சுட்டு வெளிக்கிடுவோம். கூடுதலாக எங்களோட குடும்பத்தில் வயசான ஒரு ஆளுண்டா அவர் தான் இப்போ இருக்கிறார். அம்மம்மா போயிட்டா, அம்மப்பா போயிட்டார், அப்பம்மா போயிட்டா, அப்போ அப்பப்பா மட்டும்தான் இருக்கிறார். பெரிய ஆள் மூத்த ஆளுன்ற ரீதியில். முதல்ல எல்லாம் வந்து அவையிலெல்லாம் சைக்கிளில் வருவினோம், வீட்டை வந்து நின்று ஃபுல்லாக போவினோம். ஆனால் இப்போ இப்போ அவைகளுக்கு வந்து வயசாகிட்டு அதனால் வர இல்லாத இப்போ நாங்கள் நேரடியாக போய் ஆளை சந்திச்சுட்டு பாப்பாவுக்கு தேவையான பொருட்கள் கொஞ்சம் பண்ணி கொண்டு போவோம். பார்த்துட்டு கழிச்சிட்டு வந்துட்டோம். என்னன்னு சொல்கிறது, கவலையாக தான் இருக்குது. முதுமை வந்து எவ்வளோ ஒரு கொடிய விஷயம் வந்து என்னன்னு சொல்கிறது சொல்ல இயலாமல் இருக்குது. முதல்லெல்லாம் வந்து நடமாடி தெரிஞ்சவ இப்போ வந்து இயலாமல் ஒரு கட்டத்தில் இருக்கணும். அதோட அவருக்கு நினைவுகளும் இல்லை. இப்போ என்ன போக முதலாவதாக யாருண்டு பிடிக்கலை. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் கழிச்சு உடனே ஆளுக்கு ஞாபகம் வந்துச்சு அலெக்சாண்டர். அப்படி என்னன்னு சொல்கிற, இப்போ நாங்கள் எல்லாம் வந்த காலத்தில் எப்படி இருப்போம், எவ்வளோ ஒரு கஷ்டமான இதை இது வந்து அவையில் அனுபவிப்பினோம் ரெண்டெல்லாம் உணரக்கூடிய மாதிரி இருக்குது. ஒரு வயசுக்கு பிறகு வந்து ஒரு ஒரு ஆள் வந்து கட்டாயமே வந்து அவையில் என்ன வேலை செய்கிறேன்டா கூட ஒரு ஆள் தூக்கி இருத்தி பறித்து செய்ய வேண்டி இருக்கும். இப்படியெல்லாம் பார்க்க வாழ்க்கை என்னடா வாழ்க்கைன்ற மாதிரி யோசிக்க தோணும். ஒரு கட்டத்தில் படிப்பு, படிப்புக்கு பிறகு வந்து வேலை, வேலை ஓட்டம், உழைப்பு, மற்றது ஒரு செட்டில்மெண்ட், அப்படி இப்படி என்று எல்லாருமே வந்து ஓடிக்கொண்டு கேட்க அந்த கடைசி காலம் இருக்கு தானே. கடைசி காலத்தில் ஒன்றுமே இல்லை, இல்லை செய்தது ஒன்றுமே இல்லை, கடைசியில் மண்ணோட மண்ணாக போகிறது தான் என்ற மாதிரி கணக்கு விஷயங்கள் எல்லாம் ஓடிக்கொண்டிருக்கு. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு தொடக்கத்திலேயே முதலாவது இதுலேயே வந்து அப்படியெல்லாம் ஓடிக்கொண்டிருக்கு. பாப்போம். ஆனால் இருக்கு மட்டும் நாங்கள் ஓடிக்கொண்டு தானே இருக்கணும்.
ஓடிக்கொண்டே இருப்போம். இப்போ அடுத்ததாக வந்து நண்பர்கள்ட்ட வீட்டில் போக போகிறேன். வேறு நாட்களில் வந்ததை விட இன்றைக்கு வந்தது வந்து எனக்கு ஒரு மனதை பாதித்தது. முதல்ல எல்லாம் அவர் சைக்கிளில் உலகி கொண்டு வருவார். அவன் வீடு வந்து இங்கே இதுக்கு பண்டியந்தாழ்வுக்குள்ளே இருக்குது. எங்களோட வீடு வந்து திருநெல்வேலி. திருநெல்வேலி மட்டும் சைக்கிளில் வருவினம், வந்து நின்றுட்டு இந்த நாள் ஃபுல்லாக வந்து நின்றுட்டு போவினம். இப்போ வந்து இயலாமல் இருக்கணும். நினைவுகள் மட்டும்தான் எப்பவுமே சொந்தம். வாழ்க்கையில் வேறு ஒன்றுமே நிரந்தரம் இல்லை. சரி, எல்லாத்தையும் வந்து கடந்து போவோம். அடுத்ததாக வந்து நண்பர் ஒருவர்கிட்ட வீட்டை போகிறோம். பாடசாலை நண்பர். அவன் வீட்டுக்காரர் இல்லாமல் இப்போ எங்கட வீட்டுக்காரர் மாதிரி பழகிட்டாம. இப்போ ஒவ்வொரு முறையும் வந்து கிறிஸ்மஸுக்கு வருஷத்துக்கு எல்லாம் அங்கே தான் சாப்பிட்றேன் நான். இந்த முறை கிறிஸ்மஸுக்கு போகலாம் போயிட்டு அப்போ வருஷத்துக்கு இப்போ கட்டாயமே போகணும். இப்போ பக்கத்தில் இருக்கு. அவற்றை விட்டு தான் போய் கொண்டிருக்கிறோம். அங்கே கணக்க குட்டீஸ் நிற்கணும், அவையிலையும் சந்திப்போம். இங்கே வந்து முதலாவது கை விசத்தை இங்கே வேண்ட அப்பா தான் சந்திக்கணும். இவர் தான் எங்களுடைய நண்பர் அமல்ராஜ். வணக்கம் சொல்லுங்க. ஹாப்பி நியூ இயர் சொல்லிவிடுங்க. Happy new year. இங்கே வந்த ஒரு கம்ப்ளைண்ட் வருஷ வருஷம் வருஷத்துக்கு மட்டும் தான் வந்துட்டு ஆள் காண கிடக்குது இல்லைன்னு என்ன? ஹாப்பி நியூ இயர் சொல்லிவிடுங்க. Happy new year. இவாதான் வளர்ந்துட்டாள் ஆளுக்கு வந்து ஹாப்பி நியூ இயர். வெக்கப்பறியா வருஷா? வெக்கப்பறியா வருஷா? என்ன சொல்ல வாரீங்க புது வருஷத்துல? சொல்றா, சிரிக்கா சொல்லு.
ஆ,
சொல்றா.
எல்லாருக்கும் புது வருடம்.
வேற ஏதாவது வித்தியாசம் ஏதாவது பாரம்பரியம் இப்படி எப்படி காட்டினா தான் பெருசா தெரியும். சரி, நீங்க சொல்லுங்க, என்ன சொல்ல போறீங்க? ஆ
நான் இன்றைக்கு போய்
பொய்யம் பொய்யம் சொல்றீங்களா? குழப்படியா நீங்க? ஆ குழப்படி. மாண்டு பேர் லிதிக்ஷா, ரெண்டு பேர் வந்து எரை. இது வந்து வர்ஷா. வர்ஷா
ஹலோ, நான் வந்துட்டேன்.
கிறிஸ்துமஸுக்காண்டி ஜோசிச்சு கிறிஸ்மஸுக்காண்டி சோடு ஜெயிக்கணும். என்ன கிட்ட போமா?
ஓ கிட்ட.
இங்கே எவ்வளோ கிட்டவா தெரியுதுன்னு. ம் புது வருட பலகாரங்கள் எங்களை சர்பத். டயட்டுன்னு சொல்லி குடிக்கிறேன். டயட்டுன்னு என்னது லிதிஷா? இந்த கை என்ன செய்ய போற?
இங்க பாருங்க எப்படி இருக்கு. இங்க பாருங்க.
Harish, Anna, Three, Annalie,
என்னடி என்னடி இங்கே ஆ இங்கே வர இங்கே இங்கே ஒரு ஆள் இப்படி நிற்கிது, இங்கே ஒரு ஆள் பேக்கை செக் பண்ணுது, இங்கே ஒரு ஆள் கேம் விளையாடுது.
Three, ஆறு
உங்களோட பேர் இருக்கு.
வேற இருக்கா? வேற என்ன வேற இருக்கு?
என்ன பேர்?
என்னட்ட எனக்கு வீடியோ எடுங்க, நான் போய்
பேக்கில் இருந்த ஒரு ரகசியமான பொருளை கண்டுபிடிச்சிட்டார்கள். இதில் அரிசியில் ஒரு பேர் எழுதி வச்சிருந்தான். மற்ற பேர் என்னடா?
பேர் தான் வாசிக்க தெரியாம.
என்ன
உங்களோட ஃப்ரெண்டு நேமா?
நான்
பேர் என்ன பேர் என்ன?
கேமராமேன்
இல்லை ஏ
E L
டேய் வாசிக்கிறானா தெரியுதாடா உனக்கு கண்ணால? தெரியாத வாசிக்கிறான்.
N G அம்மா.
ஏஞ்சி
நான் தான் ஏஞ்சல்.
ஃபுல் செக்கப் நடக்குதா இதுக்குள்ள? இவா போட்டு விட்ட கண்ணாடி எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
நீங்களே
என்ன குப்பையா இருக்கா? ஜோக்கர் வேறியா? இவர் வந்து பெரியவரை வளர்ந்துட்டார், கதைக்கிறார்ல.
பென் எடுத்து
நான்
இவ இவா வந்து கதைக்காம இருந்தவ இப்போ கதைக்கிறா, இவர் கதைக்கிறார்ல. ஏன் கதைக்கிறீங்கல்ல
பென் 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 எடுத்து
அது அப்பா, அது அம்மா.
ஜோன்?
செய்யுங்க. பென் பென்
ஏன் கதைக்கிறீங்கல்ல?
சும்மா இல்ல.
வளர்ந்துட்டீங்களா நீங்கள்? வளர்ந்தா கதைக்க கூடாதா?
பென்
ஒரு எலும்பினி இல்லைன்னா கூட என்னடா தம்பி வளர்ந்துட்டான்.
ஏன் அயல் பார்த்தேன் சேவ் பண்ண.
ஆ
பென் ஒரு காடுங்க when please.
பெண்ணா? புது வருஷ வாழ்த்துக்கள்.
Same to you, thanks.
நீ வாழ்த்து சொல்லணும்டா.
Same to you.
இல்லை, இவைகளுக்கு வாழ்த்து சொல்லணும். பார்க்குறாங்களுக்கு
Hello viewers.
பார்க்குறாங்க வந்து கிஃப்ட் கேட்கணும். கிஃப்ட்டுக்கு எல்லாரையும் சின்னாக்கள் எல்லாரையும் கூப்பிடுவோம். என்ன கிஃப்ட் வேணும் உங்களுக்கு?
சின்ன நிற்கிறார், பிதுங்கி சின்ன நிற்கிறார்.
ஆ என்ன கிஃப்ட் வேணும் உங்களுக்கு?
சின்னப்படி
சாக்லேட்.
சாக்லேட். உங்களுக்கு என்ன வேணும்?
நானும் பெரிய Hot chocolate.
பாரியா.
Hot chocolate. உங்களுக்கு என்ன கிஃப்ட் வேணும்?
எனக்கு ஹாட் சாக்லேட்.
அது எல்லாரும் மலிக்கணும் கடைக்கு போ.
அது
ஆ சண்டே ஸ்பெஷல் இப்போ எல்லாரையும் மலிக்கெடுத்தி.
எனக்கு சண்டே ஸ்பெஷல் வேணும். இந்தாங்க இந்தாங்க என்ன டிராயிங் பேட், ஸ்கெட்ச் பேட்.
ஆ என்னது ட்ராயிங்ஸா? கீறுவீங்களா வடிவா? காட்டுங்க காட்டுங்க இருக்கா.
திறவுங்க.
நீங்கள் திறந்து காட்டுங்க. ஏய் நீ ஆடா கீறு நீ.
இது இது
ஓ நான் சொல்கிற படம் கீறி தருவியா?
அதான் இது
நல்லா ஸ்கெட்ச் பண்ணியிருக்கிறான்
இது குட்டி கார்ட்ஸை வச்சு பார்த்துக்கிறேன்.
பார்த்துக்கிறேன். ஆ சொன்னது பேப்பரில் வந்திருக்கு. என்ன நல்லா கீறுறான்.
அதான்
நல்ல ஒரு ஆர்டிஸ்டாக தான் வருவான் போல. என்ன ஏ கஷ்டம் பண்ணாலும் செய்யணும், இன்ட்ரெஸ்ட் தான் செய்யணும்.
இது எல்லாம் கஷ்டம்.
நான் செய்வேன்.
ஆ நீங்கள் நீங்கள் உங்கள்கிட்ட என்ன திறமை இருக்குது?
பாட்டு பாடுற இல்ல டான்ஸ் ஆடுறது தானா பாட்டு பாடு.
ஆ டான்ஸ் ஆடுறா? சரி டான்ஸ் ஒன்று ஆடி காட்டுங்க. பாட்டு படிக்கணும். என்ன என்ன பாட்டு ஆட போகிறீங்க?
இல்ல நீயே பாட்டு பாடி நீயே ஆடு.
ஆடு.
இல்லை, நான் வாங்கி
வருஷம் என்ன செய்ய போகிறீங்க?
பாட்டு
பாட்டு பாட போறீங்க. பாட்டு ஒன்று பாடி விடுங்க. வருஷம் இப்போ எங்களுக்காண்டி பாட்டு ஒன்று பாட போகிறான். பாடுங்க பாப்போம்.
தேன் இருக்கும் இடத்துக்கு
நான் பாட்டு
சீனி உள்ள இடத்தினை தேடி ஒரு மருந்து.
நான் கதையா பாடுவான்.
இங்கிலீஷ் பாட்டு பாடுறேன்.
இங்கே பார்க்கணும் இங்கிலீஷ் பாட்டு இங்கே இங்கே பார்த்து பாடணும்.
Butterfly, butterfly, don't go away. No, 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 I will go far, far away.
Way very good.
என்ன பண்ணி கேட்கறேன்?
சரி சரி, நீங்கள் நீங்கள் அடுத்தது அடுத்த லிதிக்ஷா பாட்டு பாட போகிறா.
நான் வாங்கிறேன்.
பாட்டு பாடிங்க படிங்க. என்ன யோசிக்கிறீங்க? மறந்துட்டா.
பொய்யான்னு சொல்லு.
தெரியுதா மாமாவை?
டியாண்டா
தெரிய ஆள் வந்து சின்ன ஆளாக இருக்க வந்து நாங்கள் அதுக்கு பிறகு இன்றைக்கு தான் வந்துருக்கிறோம். அப்போ ஆளுக்கு தெரியாது, இன்றைக்கு தான்
இன்றைக்கு தான் வந்திருக்கிறேன் டியான். பயந்து இருக்கிறேன்.
A rabbit. I was a rabbit who had a habit of eating in the flowers and gardens and pubs. Not is a rabbit.
முடிஞ்சுதா?
Thank you சொல்லு.
Thank you.
Thank you.
நீ பாட்டு பா.
பாட்டு பாடிட்டேன்.
இதில் சின்னாக்கள் எல்லாம் இருக்கணும். புது வருஷ பிறப்புக்கு கிஃப்ட் கேட்டு மாமா கிஃப்ட் வேண்டியரே இல்லை, நீங்கள் போய் வேணுங்க சரியா? மாமா கை வீச தரம் போய் வேணுங்க. வேணுவீங்களா?
ஓ
ஆ, அடுத்த பஸ் வார. யார் சாக்லேட்ஸ் கேட்டாங்க நீங்கள் வாங்க.
Hot chocolate.
Hot chocolate நீங்கள் போய் வேணுங்க சரியா?
நான்
மா
அப்ப காசு தரேன்.
சாக்லேட் இல்லை, நான் கை வீசுறேன்.
கை விசேஷமா? கை விசேஷம்ண்டா என்னது? கை விசேஷம்ண்டா என்னது?
இந்த காசு தாங்க எனக்கு.
காசு தரேன் என்ன? நான் போய் வேணுங்க மாமா. இல்லை சரியா? எங்க அண்ணா எங்க? இப்போ போகக்கூடாது, அப்பாட்ட கொடுத்து வேணும்.
அந்த பொட்டி
எனக்கு நானா Sunday special.
நீ என்ன வேண்ட போற? இந்தா வேண்டு. சரி, புது வருடத்துக்கு எல்லாரும் வீட்டை விட்டே கொடுக்கணும் சரியா? நீங்களாம் கடையில் போய் வேண்டக்கூடாது சரியா? ஆ, வீட்டை அப்பாட்ட கொடுத்து வேண்டணும் சரியோ?
நான் கொடுக்க மாட்டேன்.
ஓ,
அப்பாட்ட நான் அப்புறம் கொடுக்கவே மாட்டேன்.
நான் பட்டாசு வாங்க போறேன் இந்த காசுக்கு.
அப்பாட்ட கொடுக்க பட்டா ஏதோ
நானும் பட்டாசு பண்ண போறேன்.
இங்க ஒரு ஆள் வந்து அதான் இங்க ஒரு ஆள் வந்து டான்ஸ் ஆட போறா. இங்க முன்னாலே இல்ல பார்த்து ஆடணும். அழகு ஞாபகம் வச்சிருக்கேன் ஸ்டெப்பு. விஜயன் சார், விஜய் ஆடுறான். விஜய் இடங்கான அது என்ன?
கைதட்டி கை கைதட்டி இல்லை வடிவா ஆடினவாவா அவா கேட்க மாட்டீங்களா? ம் தாங்க மாமா தான், மாமா தான். Rich cake cake சாப்பிட வேணாமா? வந்து சாப்பிட இருந்துட்டோம். இதுதான் வருஷ சாப்பாடுகள். இது வந்து கோழி, மாடு, இங்கால இறால் பொரியல் எல்லாம் வித்தியாசமாக இருக்கும். என்ன இங்கே சாப்பாடுகள் வந்து வித்தியாசமாக இருக்கும். என்ன பக்கத்தில் ஒரு பெரிய ஆள் வந்து சாப்பிட்டு இருக்கிறார். சாப்பிட எங்க சாப்பாடு எப்படி இருக்கும்? எங்களை சாப்பிட்டு முடிச்சுட்டு ஐஸ்கிரீம் குடிக்கணும். ஐயோ கரண்டி விழுந்துட்டுறா. ஓகே ஓகே நன்றி. வலிக்கிறடா. அங்கெல்லாம் முடிச்சிட்டு வந்துட்டோம். சாப்பாடு என்ன சொல்ற, வரடா வர வேண்ட விட்டு தான் நான் போவேன். கணக்க பேருக்கு அப்படின்னா உங்களை விட்டு வர்றேன் என்று நான் வந்து வேண்ட விட்டு தான் போறேன். நான் நல்ல ஒரு கலகலப்பான குடும்பம். பாடசாலை நண்பன் மூலியமா அவன் வீட்டில் நானும் ஒரு குடும்பத்தவராக இருக்கிறேன் என்ற வந்து சந்தோஷமா இருக்கு. எப்போ போனாலும் ஒரு இன்முகத்தோடைய வரவேற்பிடம். அங்கே இருக்கிற குட்டீஸோட எல்லாம் நின்றுட்டு சாப்பிட்டுட்டு புது வருடத்தோட போய் கொண்டிருக்கிறோம். சாப்பிட்ட உடனே குட்டீஸ் எல்லாம் நித்திரை கொண்டிட்டோம். எனக்கும் சரியான நித்திரை ஒன்று வருது. நேற்று இரவு அங்கே புது வருடத்துக்கு என்ன நடந்த வீடியோக்கள் எடுத்ததானே படுக்க வந்து ஒன்றரை ஆகிட்டு வேலைக்கு எழும்பிட்டோம். சரி இப்போ வந்து வெளிக்கிட்டோம். உண்மையிலேயே சந்தோஷமா இருக்கும். மற்றது வராட்டி வந்து கோவப்படணும் வந்து என்னென்னு சொல்ற, ஏன் வரையிலேன்ற மாதிரி. நானும் கிறிஸ்மஸுக்கு வரையெல்லாம் போயிட்டு வருஷத்துக்கு போனது அவைகளுக்குமே வந்து சந்தோஷம்தான். உண்மையிலேயே நன்றி சொல்லணும் அப்படியான உறவுகளும் கிடைத்ததுக்கு. மற்றது எக்கச்சக்க பேர் வந்து வாழ்த்துகள் தெரிவிப்பீங்கள் புது வருடத்துக்கு. இப்போ உங்கள் எல்லாருக்குமே வந்து வாழ்த்துக்களை சொல்லிக்கொள்கிறேன். இன்றைய காணொலி தொடங்கினிலிருந்து விடியலேருந்து எத்தனை வாழ்த்து சொன்னேன்னு எனக்கே தெரியலை. எடிட் பண்ண தான் பார்ப்பேன். இருந்தாலும் உங்களுக்கு சொல்கிறதானே, அது எத்தனை நேரம் வந்தாலும் பிரச்சனையே இல்லை. இப்போ எங்கட வீட்டை வந்துட்டோம். இவையெல்லாம் எங்களோட அம்மம்மாண்ட தங்கச்சி. என்ன தங்கச்சி இவா எங்கட குடும்பத்தில் இருக்க அடுத்த வயசான ஆள் என்ன. ஆனால் சித் சித்தி சித்தின்னு தான் நான் கூப்பிட்டு பழகிட்டேன். இதுதான் எங்களோட வீடு. இப்போ வீட்டையெல்லாம் போயிட்டு இப்போ அடுத்ததாக வந்து எங்களுடைய நண்பர் சிவாஸ் அவர்கள் வந்து ஒரு ஆஃபீஸ் ஒன்று திறந்தவர். அதுக்கு இன்றைக்கு சும்மா ஒரு என்னென்னு சொல்கிறது, தெரிஞ்சாக்கள் எல்லாரையும் கூப்பிட்டு ஒரு இன்வைட் பண்ணுற மாதிரி அழைச்சிருந்தவர். அப்போ அடுத்ததாக வந்து அங்கே தான் போய் கொண்டிருக்கிறோம்.
இவர் தான் அந்த ஓனர். இது இது என்ன இது இது என்ன விதமான ஸ்பேஸ்?
நான் இல்ல. இ- இது இது ஸ்பேஸே இல்ல.
அவ ப்ரோ, நான் சொல்லிட்டு வந்திருக்கிறேன் இப்படி ஒரு ஸ்பேஸை திறக்கிறீங்க நீங்க.
இது இது எந்த எந்த வந்து எந்த இல்ல.
அவ
நீங்க எல்லா எல்லார்ட்டையும் கேட்டு பாருங்க, யார் யார்
துவாரகன்.
எல்லா எல்லாரும் சொல்லுங்க, யார் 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 ஓனர்? இவரா? சரி.
காசு கொடுத்ததாவா?
இது ஒரு கிரியேட்டர் இது ஒரு கிரியேட்டர் ஸ்பேஸ்.
ஆ ஆ
உங்களுக்கு கிரியேட் பண்ணணும்னா இங்க வந்து இருந்து கிரியேட் பண்ணலாம்.
என்ன அதான் என்ன கிரியேட் பண்ற?
அது இல்லை, இது ஒரு கண்டென்ட் கிரியேஷன். இங்க கேமராஸ் இருக்கு, இதுகள் இருக்கு.
வந்து எங்க காட்டுங்க ஒரு கேமரா ஒருக்கா சுத்தி காட்டுங்க, ஒருக்கா காட்டுங்களே சுத்தி.
இனி வருங்காலத்துல வேற என்ன? சரி, இதுக்கு தான் வந்து நாங்கள்.
இது பாத்தீங்கன்னா ஒரு போர்ட் கேம் ரிஸ்க் அண்ட்
ரைட். ஆக மொத்தத்தில் நீங்கள் ஆஃபீஸ் போட்டு இங்கே கேம் தான் விளையாடுறீங்க.
கோர்ஸ்.
அதோட இங்கே சாப்பாடும் நடக்குது, அது மட்டும்தான் நடக்குது இங்கே.
இங்க என்ன இருந்தாலும்
சரி, எல்லாருக்கும் வந்து காஜன் இப்போ தான் உங்களை காண்றேன். இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள், புது வருட வாழ்த்துக்கள் எல்லாருக்கும் வந்து ஹாப்பி நியூ இயர் விஷஸ்
புது வருஷத்துல புது வருட வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள்.
புது வருட வாழ்த்துக்கள்.
கிரியேட்டர் ஸ்பேஸ்ன்னு தான் சொன்னீங்க.
ஏ இது இது வந்து போர்ட், உங்களுக்கு வந்து போர்ட் கேம்ஸ்ல இன்ட்ரெஸ்ட்னு சொன்னா எப்படி சாட்டர்டே சண்டே வந்து வந்தீங்கன்னு சொன்னா இப்படி விளையாடலாம் எல்லாரும்.
இது என்ன சாமானு எங்களுக்கு தெரியாது.
இது சின்ன வயசுல
அதெல்லாம் நான் கிரியேட் பண்ணுவேன்.
நீங்க பாம்பு மணியும் கொண்டு வந்தீங்கன்னா விளையாடலாம்.
பாம்பு மணி விளையாடு.
இதுதான் விளையாடணும் இல்ல, பாம்பு மணி போர்ட் கேம் தான், எல்லாம் ஒன்றுதான்.
எல்லாம் எல்லாம் மட்டும் ஆடுடா. ரைட், இதில் வந்து இந்த போர்ட் கேம்ஸ்கள் விளையாட போயினோம்.
இருங்க எல்லாரும். போறீங்களா? ஹாப்பி நியூ இயர். ட்ரீட் இல்லையா உங்களுக்கு? விசேஷம் இல்லையா? சி கை விசேஷம் இல்லையா?
ரைட், நீங்கள் அப்படியே ஆ ஆ
இது பாத்தீங்கன்னா இதுதான் இலங்கை. ஐயோ, இலங்கை
இலங்கையே இல்லை. ஆ துரோகி.
இதெல்லாம் தேச துரோகிகள், நாடே இல்லாத ஒரு கேம்.
இலங்கை இல்லாத உலக படம் இருக்கா?
இந்த ஏன் சொல்லுங்க, இலங்கை இல்ல, நாங்க Tamil போட்டிங்கன்னா யாருக்கிட்ட
அந்த இதைத்தான் ஹைலைட் ஆகுது போடும்.
உங்களுக்கு வந்து அதான்
அந்த அளவுக்கு தெரியாம.
அவங்க கண்டென்ட் கிரியேட் பண்ண லைவ் நான் பாவம்.
எப்படியோ வேல் வந்து கேம்ஸ் விளையாட்டும், நாங்கள் கொஞ்ச நேரம் அப்படியே நின்றுட்டு வலிக்கிடுவோம். இன்றைய நாளில் என்னெல்லாம் நடந்ததுன்னு பார்த்துருப்பீங்க. இவ்வளோ தான் இந்த காணொலி. நாளைக்கு இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுனா உங்கள் அலெக்ஸ்.